கண்ணீருடன் ஓபிஎஸ் திடீர் அவசர ஆலோசனை. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் கண்டிப்பாக அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம அனைவரும் நிறைய பேர்த்த பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அனைவருமே அதிமுகவில் மீண்டும் இணைந்து கொள்ள வேண்டும் என சொல்லித்தான் அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்க்கிறார். நமது டிடிவி தினகரன் தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்திருந்தாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பூராமே தற்சமயம் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அதிமுகவிலே இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்ய போகிறார்? வருகின்ற பதினைந்தாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த கூட்டம் முடிந்த கையோடு நமது ஓபிஎஸ் பல முக்கியமான முடிவுகளை எடுக்க இருக்கிறார், அறிவிப்புகளை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. புதிய கட்சியை ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னு சொன்னால் புதிய கட்சியை நான் ஆரம்பிக்க போவது கிடையாது, எனக்கு எதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என ஓபிஎஸ் விலகி கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது ஓபிஎஸ் அவர்கள் தற்போது கண்ணீருடன் அடுத்த கட்ட முடிவு எடுக்க இருக்கிறாராம். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே இணைந்து கொள்ளலாம், எப்படியாவது இணைந்து விடலாம். அதிமுகவில் இணைந்து விட்டால் கண்டிப்பாக அதை பயன்படுத்தி எடப்பாடியின் கதையை முடித்து எடப்பாடியை வெளியேற்றி நாம் அதிமுகவுடைய தலைமை ஏற்று அந்த தலைமையை சசிகலா அம்மையாரின் கையில் கொடுத்து விடலாம் என நம் ஓபிஎஸ் அவர்கள் பல காலமாக நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். அதுவும் பாஜகவுடைய பேச்சை கேட்டுத்தான் சட்ட போராட்டங்களையும் திறந்திருந்தார். ஆனால் இறுதியில் என்ன ஆயிற்று? பாஜகவும் வேண்டாம் என வெளியேற்றப்பட்டு மறுபடியும் பாஜகவுடைய கூட்டணிக்கே செல்ல போகிறார் ஓபிஎஸ் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் வருகின்ற பதினைந்தாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு முன்பாகவே நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் வருவார்களா, வரமாட்டார்களா, அல்லது எத்தனை பேர் வருவார்கள், எத்தனை பேர் மாற்றுக் கட்சியில் இணைய போகிறார்கள் என நேற்று தினம் கண்ணீருடன் அரசியல் ஆலோசகர் கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் முன்னிலையிலே அவருடைய இல்லத்திலே அவசர ஆலோசனை என்பது போட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா நமது வைத்திலிங்கம் கூட தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்ல இல்ல அதிமுகவில் தான் வைத்திலிங்கம் இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில தகவல் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வைத்திலிங்கம் அடுத்து என்ன முடிவுகளை எடுக்க இருக்கிறார், வைத்திலிங்கம் இல்லை என்றால் நாம் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நமது ஓபிஎஸ் அவர்கள் அடுத்த கட்ட ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்கக்கூடிய அறிவிப்புகள் அனைத்தும் அறிவிப்புகளாகவே போய்விடுகிறது. எந்த ஒரு அதற்குரிய வேலைப்பாடுகளும் கிடையாது. தமிழகம் முழுவதும் மக்களை தேடி பயணம் என ஒரு காலத்தில் அறிவிப்புகளை கொடுத்தார். இதுவரைக்கும் எத்தனை மக்களை சந்தித்தார் அப்படின்னா எதுவுமே கிடையாது. அதே போல புதிய கட்சி அப்படி அறிவிப்பு கொடுத்தார், அதுவும் வீணா போயிருச்சு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்து அதுக்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா மாநாடு, இரண்டாவது மாநாடு கிட்டத்தட்ட மூன்று இடங்களிலே பார்த்தீங்க அப்படின்னா அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த மூன்று இடங்களிலுமே இதுவரைக்கும் மாநாடு என்பது நடத்தப்பட கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்ய போகிறார், அதுவும் பாஜகவின் மூலமாக ஒரு நான்கு ஐந்து தொகுதிகளை வாங்கி போட்டியிடப் போகிறாரா அப்படிங்கிற கேள்விகளும் அவருடைய ஆதரவாளர் மத்தியில் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் ஓபிஎஸ் அவருடைய குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், எடப்பாடி தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.